ஆற்காடு மேம்பாலம் அருகே காரில் சென்ற Vellore Ibrahim மற்றும் பாஜகவினரை இடைமறித்து காவல்துறையினர் அவர்களை தடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Ranipettai மாவட்டம் மேல்விஷாரம் பகுதியில் நடைபெறவிருந்த பாஜக நிர்வாகிகளுக்கான கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இவர்கள் சென்றபோது தற்பொழுது அவர்களை வலுக்கட்டாயமாக போலீசார் தடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கூட்டத்தில் Vellore Ibrahim உள்பட பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்க இருந்தனர். இந்த சூழலில் தற்பொழுது அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக தடுத்திருக்கின்றார்கள். கலந்தாய்வு கூட்டத்திற்கு செல்லக்கூடாது என கூறி குண்டுக்கட்டாக அவர்களை கைதும் செய்திருக்கிறார்கள் காவல்துறையினர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆற்காடு மேம்பாலம் அருகே காரில் சென்ற Vellore Ibrahim மற்றும் பாஜகவினரை இடைமறித்து தடுத்த காவல்துறையினர் அந்த கூட்டத்திற்கு செல்லக்கூடாது என அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்திருக்கின்றார்கள். Ranipettai மாவட்டம் மேல் விஷாரம் பகுதியில் நடைபெறவிருந்த பாஜக நிர்வாகிகளுக்கான கலந்தாய்வு கூட்டத்தில் இவர்கள் கலந்து கொள்வதற்காக சென்றபோது அவர்களை ஆற்காடு மேம்பாலம் அருகே காவல்துறையினர் தற்பொழுது வலுக்கட்டாயமாக தடுத்து நிறுத்தி கைது செய்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சரத்குமார். சரத்குமார், தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய கள தகவல்கள் என்ன?
பிரீதா, Ranipettai மாவட்டம் மேல்விஷாரம் பகுதியில் இருக்கக்கூடிய பாஜக கட்சி நிர்வாகியான அப்துல் ரகுமான் என்பவரது இல்லத்தில் பார்ப்போமானால் சக்தி கேந்திரா என்ற கலந்தாய்வு நிகழ்ச்சியானது இன்று ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக Ranipettai சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரும் தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளருமான Vellore Ibrahim மற்றும் பாஜக கட்சியினர் வந்து சென்றபோது ஆற்காடு அருகே, அதாவது ஆற்காடு செய்யார் சாலிப்பு சந்திப்பு அருகே பார்ப்போமானால் Ranipettai துணை காவல் கண்காணிப்பாளர் இனியவரவன் தலைமையிலான முப்பது பேர் கொண்ட காவல்துறையினர் இவர்கள் சென்ற கார்களை வந்து இடமறித்து நிறுத்தியுள்ளனர். அதே நேரம் Vellore Ibrahim மேல்விஷாரம் பகுதியில் நடக்கக்கூடிய கலந்தாய்வு கூட்டத்திற்கு செல்லக்கூடாது என காவல்துறையினர் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றனர். நானும் பாஜக கட்சியின் சார்பில் நடக்கக்கூடிய கலந்தாய்வு கூட்டத்திற்கு நான் ஏன் செல்லக்கூடாது என Vellore Ibrahim அவர்கள் Ranipettai துணை காவல் கண்காணிப்பாளரிடம் கேள்வி எழுப்பியதற்கு அங்கு நீங்கள் சென்றால் வன்முறை ஏற்படும் என காவல்துறையினர் தெரிவித்த போது கார் கதவுகளை வலுக்கட்டாயமாக திறந்து Vellore Ibrahim அவர்களை வந்து வலுக்கட்டாயமாக தற்போது காவல்துறையினர் வந்து காரில் இருந்து இறங்க செய்து அழைத்து சென்று தற்போது காவல்துறையினர் வாகனத்தில் ஏற்றி தற்போது ஆற்காடு பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது Vellore Ibrahim இந்த கைது சம்பவத்தை குறித்து வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய மதவாத இஸ்லாமிய சக்தியினரை வந்து மீது எதிராக காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காமல் பாஜக கட்சி நிர்வாகிகள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்ற என் மீது காவல்துறையினரை வைத்து அடக்குமுறையை கையாண்டிருக்கும் தமிழக அரசு கண்டித்தோம். மேலும் காவல்துறையினர் இத்தகையான செயலை கண்டித்தோம். தற்போது Vellore Ibrahim கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த சம் பாஜக கட்சி நிர்வாகி ஆலோசனை கூட்டத்திற்கு கலந்து கொள்ள சென்ற Vellore Ibrahim அவர்கள் வந்து காவல்துறையினர் கைது செய்யப்பட்டிருக்கிற சம்பவமானது மாவட்டத்தில் இருக்க பாஜக கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் வந்து பெரும் சர்ச்சையையும் கடும் கண்டனத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பிரீதா.
நன்றி சரத்குமார் தகவல்களை வழங்கியமைக்கு.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.